Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் நான் வந்து டிசம்பர் மாதம் கட்டிங்ஸ் வச்சுருந்தேன். ஸோ அதோட ரிசல்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். எப்படி கட்டிங்ஸ் வச்சா உங்களுக்கு success ஆகும் அதை பற்றி ஃபுல்லாக நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இயர் நீங்களும் கட்டிங்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கட்டிங்ஸ் போடுறதுக்கு நமக்கு ஒரு நாள் செலக்ட் பண்ணணும் இல்லையா? அது மார்கழி 1 செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அந்த டைம் சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் வந்து நமக்கு மழையெல்லாம் அதிகமாக இருக்காது, புயல்லாம் முடிஞ்சிருக்கும். அதனால் மார்கழி 1 செலக்ட் பண்ணிக்கோங்க. தொட்டியில் இந்த மாதிரி அடியில் ஹோல்ஸ் நல்லா போட்டுக்கோங்க. எந்த தொட்டி எடுத்தாலும் ஹோல்ஸ் நிறையா இருக்கணும். மார்கழி 1 குளிர் ஆரம்பிச்சிடும். அந்த குளிர் காலம் வந்துருச்சுன்னா நமக்கு குச்சி நம்ம நட்டி வச்சோம் அப்படின்னா, எந்த குச்சினாலும் நட்டி வச்சா சீக்கிரமாக தளிர் வந்துடும். குச்சி காயவே காயாது. இந்த தொட்டி பாருங்கள், இதுவும் எப்படி ஹோல்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. இது போக நான் சைட்லேயும் 3 ஹோல்ஸ் போட்டிருப்பேன். கீழே அடியில் ஒரு 3 ஹோல்ஸ் போடுவேன். சப்போஸ் மழைலாம் அந்த டைம் அதிகமாக வந்தது அப்படின்னா தண்ணி வந்து சீக்கிரமாக வெளியே போகணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு டிப்ஸு. இன்னொரு விஷயம் நான் என்ன பண்ணேன்னா, ஃபுல்லாக எம்சாண்டு தான் இந்த தொட்டியில். இப்போ நீங்கள் பார்க்குறது காஷ்மீர் ரோஸ் மட்டும் வந்துருச்சு. எம்சாண்டு தான் நான் வச்சு இந்த தடவை இந்த ரோஸ் கட்டிங்ஸ் எல்லாமே நான் போட்டேன். ஃபஸ்ட்டு வந்து தொட்டியில் எம்சாண்ட் ஃபுல்லாக போட்டுருவேன். அதுக்கப்புறம் குச்சை சொருவிடுவேன். சொருவிட்டு அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன்னா, வேரும் வந்துருச்சு அடியிலெல்லாம் பாருங்கள் தெரியுது, அழகாக வேரும் வந்துருச்சு, மொட்டும் வந்துருச்சு. எம்சாண்டை வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த குச்சி வந்து கொஞ்சம் காற்றுல ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேலே தான் சாதாரண மண்ணை போட்டு வச்சுருந்தேன். சூப்பராக வேர் வந்திருக்கு பாருங்கள் அழகாக. காஷ்மீர் ரோஸ் 7 டேஸ் ரோஸ் ஒருத்தங்க கேட்டாங்கன்னு சொல்லி அதை நான் கொடுத்துட்டேன். ஸோ அதுவும் இந்த சைஸ்க்கு வளர்ந்துருந்தது. இப்போ வந்து வெறும் 7 டேஸ் ரோஸில் அந்த குச்சி நான் திருப்பி வச்சேன், லேசாக தளிர் இருக்குது. இப்போ நான் காட்டுற மாதிரி இதுதான் 7 டேஸ் ரோஸ். இதுவும் வளர்ந்துருக்கு. குட்டி குட்டி முள்ளாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வந்து முள் இருக்கும் சின்னதாக 7 டேஸ் ரோஸில். இதே இது நம்ம பன்னீர் ரோஸ்னால் நல்ல பெரிய பெரிய முள்ளாக இருக்கும் நாட்டு ரோஸ் பன்னீர் ரோஸில். இது பாருங்கள், இப்போ தான் சின்ன தளிர் இருக்குது. ஸோ இந்த சின்ன தளிர் வர்றதுக்கே நமக்கு 30 நாள் ஆகும் 7 டேஸ் ரோஸில். எல்லா செடியுமே 30 நாள் 40 நாளுக்கு அப்புறம் தான் எனக்கு வேரே வந்தது. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன், இந்த மாதிரி சின்ன தளிராக இருக்கும்போது நம்ம சாதாரண மண்கலவை இருக்கும்ல, செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட், அந்த மாதிரி ஒரு மண்கலவையில் நான் மாற்றி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பெரிய தொட்டியில் கருப்பு தொட்டியில் வச்சுருந்தேன் நான். அது வந்து நமக்கு ரீபாட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு செடியாக பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் வச்சோம் அப்படின்னா சரியாக வளராது. அதனால் நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் வளர்ந்த ஒரு 30 நாள் ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வேர் இருக்கும், அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த ஸ்டேஜ் வரும்போது நான் இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டியில் ரீபாட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வைக்கும்போது வேறு தொட்டி தான், பெரிய தொட்டி தான். ஸோ அது வந்து உங்களுக்கு நான் லிங்க்கு கொடுக்குறேன் நான் கமெண்ட்டில். ஸோ இப்போ நான் இந்த பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ் காட்டுறேன் பாருங்க. இதுவும் ஒரு 40 நாள் ஆன கட்டிங்ஸ். இப்போ தான் சின்ன தளிராக மேலே வருது. இதுக்கு வேர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். 40 நாளில் இவ்வளோ ஒன்று தான் இருக்கும் வேர்.
இந்த மாதிரி வேர் இருக்கும்போது நம்ம வந்து ரீபாட் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏன்னா இலைலாம் வரல, நம்ம இலையோடு நம்ம அந்த கொழுந்தோடு ரீபாட் பண்ணும்போது இலையெல்லாம் வாடிரும். அதுக்கப்புறம் திருப்பி புதுசாக தான் தளிர் எடுத்து வரும். அதனால நம்ம ரீபாட் பண்ணணும் கட்டிங்ஸ்னால் முதலே நம்ம பார்த்து பண்ணிடணும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபஸ்ட்டு வைக்கும் போதே நம்ம எம்சாண்டை வந்து அந்த கவர்லேயோ சின்ன தொட்டிலேயோ போட்டுட்டு வச்சோம் அப்படின்னா ரொம்ப சேஃபாக இருக்கும். நம்ம வந்து பெரிய தொட்டியில் நிறைய கட்டிங்ஸை வச்சுட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சோன்னா ஒன்று நல்லா வளரும், ஒன்று வந்து ஃபெயிலியர் ஆயிரும். அந்த மிஸ்டேக் பண்ணாதீங்க. ஸோ நான் வந்து இப்போ இந்த கட்டிங்ஸ் இப்போ காமிச்சேன் இல்லையா பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ், இதை நான் வைக்கும்போது எப்சம் சால்ட்டு போட்டு தான் வைப்பேன். ஏன்னா அப்போ தான் அந்த ரூட் ஷாக் ஆகாது. அதனால் தைரியமாக நான் எடுத்துட்டேன். எப்சம் சால்ட்டும் போட்டு வைக்கிறேன், அதுவும் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நிறைய பேர் செடி காட்டும் போது எனக்கு தாங்க எனக்கு தாங்க அப்படின்றாங்க. ஸோ பக்கத்தில் இருந்தால் ஷேர் பண்ணலாம். எல்லாமே கன்னியாகுமரி அந்த மாதிரி ரொம்ப தூரத்துலேருந்து கேட்குறாங்க. அது அனுப்பவே முடியாது. ஏன்னா செடி பாருங்களேன் எவ்வளோண்டு இருக்குன்னு சொல்லிட்டு செடியை கொரியரில் அனுப்ப முடியாது. பார்த்துக்கோங்க, போடுறதுல செடி வந்து டேமேஜ் ஆகும். இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு அந்த செடி டேமேஜ் ஆகி அது வேஸ்ட்டாக போகிறதுக்கு நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற நர்சரியில் நல்ல பெரிய செடியாக ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ கிட்ட இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் என்னால் கொடுக்க முடியும், அதுவும் நான் சொல்லிக்கிறேன். அதனால தான் நிறைய பேர்கிட்ட இந்த கமெண்ட்டில் சொன்னேன், சென்னையில் இருந்தால் தரேன் அப்படின்னு சொல்லி. ரீசன் அதுதான். சரி, என்னால் வெளியூருக்கெலாம் செடிலாம் அனுப்ப முடியாது. அதுக்கப்புறமா இப்போ நம்ம செடி வைக்கிறோம் இல்லையா, செடி நல்லா வச்சு ஒரு 60 நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி இலைகள்லாம் வரும். வந்ததுக்கப்புறம் அந்த சைடில் எப்போவுமே நம்ம நர்சரி அந்த செடி வாங்கினா எப்படி வைப்போம், அந்த மாதிரி அப்படியே அந்த மண்ணோடையே நம்ம வச்சிடலாம். செடி வந்து சூப்பராக வளர்ந்துரும், ஒரு பாதிப்பும் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த செடியை தான் நம்ம இப்போ வந்து நட்டி வைக்க போகிறோம். இது வந்து பன்னீர் ரோஸ் தான். ஏற்கனவே என்கிட்ட ஒன்று இருக்குது, இன்னொரு செடி வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதனால எனக்காக நான் போட்ட பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ் இது. ஏற்கனவே நான் வந்து ஒரு ரோஸ் இருக்குது, நாட்டு ரோஸ் கட்டிங்ஸ், அது கூடவே இந்த பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸும் வைக்க போகிறேன். ஸோ மண்ணை கொஞ்சமாக எடுத்துட்டு வைக்க போகிறேன். இதில் மண் கலவை என்னென்னா, எப்போவுமே செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட் வைப்பேன். அதே மண் கலவை தான் பாருங்க, வச்சுட்டு மண்ணை மூடிடணும். மறக்காமல் இந்த மாதிரி செடி ரீபாட் பண்ணும்போது எப்சம் சால்ட்டு போட்டு வைக்கணும். அப்போ தான் செடி வந்து நல்லா ரூட் ஷாக் ஆகாமல் செடி நல்லா வளரும். இதுவும் மல்லி கட்டிங்ஸ் தான். இப்போ பாருங்கள், அரை லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து 1 லிட்டர் பிடிக்கும் ஜக்கு. அரை லிட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு எப்சம் சால்ட்டு கலந்து செடிங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். இது வந்து ஒரு திரவ உரம் தான், ஃபஸ்ட்டு உரமாக கூட இருக்கும் செடிக்கு இதுதான்.
ஸோ நான் வந்து செடி வைக்கும்போது எந்த உரமும் கலக்கல, வெறும் எம்சாண்ட் வச்சு அப்படியே செடியை நான் நட்டி வச்சேன், அதுதான் வளர்ந்தது. நமக்கு எது ரொம்ப முக்கியம்னா கிளைமேட், அந்த குளிரான கிளைமேட் அப்படி. அதுவும் இந்த வருஷம் ரொம்ப குளிர் அதிகம், அதனால தான் நல்லா சக்ஸஸ் ஆயிடுச்சு எனக்கு. கண்டிப்பாக நீங்களும் நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ணுங்கள். மார்கழி 1ஆம் தேதி மறக்காமல் கட்டிங்ஸ் போடுங்க, ரோஸ் கட்டிங்ஸ்லாம். ஸோ மற்ற கட்டிங்ஸும் வரும் எப்போவுமே. எல்லா கட்டிங்ஸும் நான் வந்து செப்டம்பர் மாதத்துலேருந்து வைப்பேன், அந்த டைமே நல்லா வளரும். பட்டு ரொம்ப ஸ்பெஷலாக மார்கழி 1 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து பன்னீர் பட்டன் ரோஸ், இது ஒரு கட்டிங்ஸ். இது வந்து செம்பருத்தி கட்டிங்ஸ். இதெல்லாமே வேர் பிடிச்சிருச்சு, நல்லா வளர்ந்துருச்சு. அப்படியே தூக்கணுன்னா கவருக்கு கீழேயே வேர் வந்துருச்சு, அந்த அளவுக்கு நல்லா வேகமாக வளர்ந்துருச்சு இந்த செடியெலாம். அப்புறம் இதுவும் ஒரு பன்னீர் பட்டன் ரோஸ், கருப்பு கலரில் கவர் இருக்கு பாருங்க, இதுவும் பன்னீர் பட்டன் ரோஸ் தான். சைடில் வந்து பெசல் ஸ்டெம்மே வந்துருச்சு அந்த செடியிலேருந்து. அது மாதிரி ஃபேரி ரோஸ் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த ஃபேரி ரோஸும் நான் ஒரு கட்டிங்ஸ் வச்சுருக்கேன். இது வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, ஃபேரி ரோஸ் கிடைக்குமா உங்ககிட்டன்னு சொல்லி, ட்ரை பண்ணி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் போன மாதமே வச்சேன். நல்லா க்ரீன் கலரில் இருக்க அந்த ஸ்டெம்லாம் இன்னும் தளிர் வரல, வேர் பிடிச்சா தான் தளிர் வரும். ஸோ பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இதுலேயும் இன்னொரு 7 days rose, Kashmir rose 2 எல்லாமே இந்த ஒரு பக்கெட்டில் வச்சுருக்கேன் நான். இதுவும் எதுவுமே வெயிலில் வைக்கக்கூடாது, நம்ம கட்டிங்ஸ்லாம் அப்படியே ஒரு நிழலான இடத்துல வைக்கணும். காற்று வந்து நல்லா சில்லுன்னு அது மேலே படணும். அது பட்டால் தான் நமக்கு வந்து செடி நல்லா வளரும். ஏன்னா காற்றுல வந்து ஈரப்பதம் இருக்கும் இல்லையா, அந்த ஈரப்பதம் தான் இந்த செடியை வந்து நல்லா வளர வைக்கும். அதனால் இந்த இதெல்லாம் கவரில் வச்சு தனியாக ஒரு ஓரமாக வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா சூப்பராக வளர்ந்துரும். இதுவும் இன்னும் ஒரு 20 நாளில் நல்லா தளிர் வந்தோடனே அதை காட்டுறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி பால்சமும் நல்லா மொட்டு வச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.